இருபத்தொம்போது வருஷமாக ஒன்றா வாழ்ந்தவங்க இன்றைக்கி அவங்களோட விவாகரத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. சைரா, ஏஆர் ரஹ்மான் இவங்க ரெண்டு பேரும் கப்புள்ஸாக பல ஷோஸில் பங்கேற்றிருக்காங்க. அந்த ஷோவெல்லாம் பார்க்கும்போது ச்சே எப்படிப்பட்ட ஜோடி அப்படின்ற மாதிரி நமக்கே வியப்பாக இருந்திருக்கும். பல மேடைகளில் அவார்டு வாங்கும்போது அந்த அவார்டை ஏஆர் ரஹ்மான் அவங்களோட ஒய்ஃபுக்கே டெடிகேட் பண்ணியிருக்கிறாரு. இவ்வளவு நெருக்கமாக இருந்தும் கூட ஏன் இந்த விவாகரத்து அப்படிங்கிறது நடக்குது? பெருசாக சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, சினிமாக்காரங்க, பிஸ்னஸ்மேன் இவங்களுக்கெல்லாம் மட்டும் ஏன் இது அதிகமாக நடக்குது? அதை பற்றினது தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள கவனித்து பாருங்கள். நம்ம வீட்டில், நம்ம பக்கத்து வீட்டில், நமக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள்னு எல்லார் வீட்டுக்குள்ளேயும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சண்டை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் எவ்வளவு தான் சண்டை போட்டாலும் பெரும்பாலும் அவங்க விவாகரத்துக்குள்ளே வந்து நிற்க மாட்டாங்க. அதுக்கு காரணம் இந்த ஊர் உலகம் என்ன பேசும் அப்படிங்கிற தாட் அதெல்லாம் கிடையாது. என்ன தான் சண்டை போட்டாலும் திட்டிக்கிட்டாலும் அடிச்சுக்கிட்டாலும் ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்களை விட்டால் ஆள் இல்லை. பல வருஷம் ஒன்றா வாழ்ந்த அந்த ஒரு வாழ்க்கையில் வேலை வேலை விட்டால் வீடு அப்படின்னே இருந்து பழகியிருப்பாங்க. அவங்களோட அதிகபட்ச ஆசையே தன்னோட குடும்பத்தை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதா மட்டும்தான் இருக்கும். ஆனால் அது நடக்கிறதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட அவங்க வாழ்க்கையே முடிகிற நிலைமைக்கு வந்துடும். இதனால தான் என்ன தான் அடித்தாலும் பிடிச்சாலும் கடைசியில் ஃபேமிலின்னு வரும்போது பிரியணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வர்றதில்லை. அதுவே சினிமா, பிஸ்னஸ் இந்த மாதிரியான ஃபீல்டில் ரொம்ப உச்சத்தில் இருக்கிறவங்க ஒரு கட்டத்தில் சேச்சுரேஷன் பாயிண்ட் அப்படின்னு ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க. அவங்க பண்ணுற விஷயம் அவங்களுக்கே வெறுத்து போக ஆரம்பிக்கும். அவங்கக்கிட்ட அல்ல அல்ல குறையாத பணம் இருக்கும், புகழோட உச்சியில் இருப்பாங்க. இதே இதில் எத்தனை நாளைக்கு நீடிக்க முடியும்? ஒரு கட்டத்தில் அது எல்லாமே போதும் போதும் அப்படிங்கிற அளவுக்கு சலிக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் புதுசாக ஏதாச்சும் ஒன்று ட்ரை பண்ண தோணும். இந்த ஒரு டைமில் அவங்க ஒரு வேறு ஒரு பரிமாணத்துக்குள்ளே போவாங்க, வேறு ஒரு உயரத்துக்குள்ளே செல்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. அப்போது பழைய கேரக்டர்ஸ்லாம் இல்லாமல் அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லைஃபோட ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு மூவ் ஆகணும்னு நினைக்கிறப்போ ரிலேஷன்ஷிப்குள்ளே சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதை ஹேண்டில் பண்ண முடியாமல் தான் இந்த விவாகரத்து அப்படிங்கிற விஷயமே நடக்குது. ஆனால் இது எல்லாத்துக்குமே பொருந்தாது. நான் மொதல் சொன்ன எக்ஸாம்பிளும் ரெண்டாவது சொன்னதும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடும். இந்த முடிவுகளை எடுக்கிறது அவங்களுடைய எண்ணங்கள் தான். அவங்க என்ன ஓட்டங்கள் என்ன மாதிரி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க முடிவெடுப்பாங்க. பட் நான் சொன்ன அந்த ரெண்டு விஷயமும் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மனநிலையோட ஒத்து போனது தான். இந்த திருமணம் பண்ணிக்கிறது, விவாகரத்து பண்ணிக்கிறது இதெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தருடைய தனிப்பட்ட முடிவு. அதில் தலையிடுறதுங்கிறது சரியாக இருக்காது. இந்த வீடியோ ஏஆர் ரஹ்மான் அவங்களோட மனைவி எடுத்த முடிவுக்கு எதிரானது கிடையவே கிடையாது. பல நாடுகளில் இதே மாதிரி அதிகமான விவாகரத்து நடைபெறதுனால மக்களுக்கு திருமணத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையே குறைஞ்சிக்கிட்டு வருது. அந்த மாதிரியான விஷயங்கள் இந்தியாவிலையும் நடந்துடக்கூடாது. ஸோ திருமணம் பற்றின ஒரு நல்ல அவேர்னஸ் எல்லாருக்குமே இருக்கணும் அப்படிங்கிறத நோக்கமாக கொண்டு உருவாக்கப்பட்டது தான் இந்த வீடியோ. ஸோ உங்களோட ஆசை என்னவா வேணாலும் இருக்கலாம், அது எவ்வளோ பெரிய கனவாக வேணால் இருக்கலாம்.
அதுக்கேற்ற மாதிரியான பார்ட்னரை தேடணும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய கனவுகளும் உங்களுடைய ஆசைகளும் உங்களோட தனிப்பட்ட இல்லற வாழ்க்கையை பாதிக்காத மாதிரி இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் மட்டும் கல்யாணம் பண்ணிக்கோங்க. இது சம்மந்தப்பட்ட ரெண்டு பேரை பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களோட குழந்தைகளையும் பாதிக்குது. ஒரு சிலர் அவங்களோட குழந்தைகள் பதினெட்டு வயது நிரம்புறதுக்கு முன்னாடியே விவாகரத்து பண்ணுறதெல்லாம் அந்த குழந்தையோட சின்ன வயசு வாழ்க்கையை ரொம்பவே பாதிக்கும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள்.